Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டு அரசு மருத்துவமனையில் M L A அக்ரி கிருஷ்ணமூர்த்தி திடீர் ஆய்வு. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி சேத்துப்பட்டு அரசு மருத்துவமனையில் போளூர் தொகுதி M L A அக்ரி கிருஷ்ணமூர்த்தி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சேத்துப்பட்டு மருத்துவமனையில் தொடர் மழையால் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்கள், நோயாளிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இது குறித்து தினகரன் நாளிதழில் செய்தி வெளியானது. அதனைத் தொடர்ந்து நேற்று காலை போளூர் தொகுதி M L A அக்ரி கிருஷ்ணமூர்த்தி சேத்துப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மருத்துவ அலுவலர் நந்தினியிடம் மருத்துவமனை முழுவதும் மழைநீர் தேங்குவது ஏன் என கேட்டார். மருத்துவமனை வளாகத்தில் வடிகால் வசதி இல்லை, ஆகையால் மழைநீர் தேங்கி நிற்கின்றது. தூய்மை பணியாளர்கள் மூலம் மழைநீர் வெளியேற்றப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கும் பொதுப்பணித்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் மருத்துவமனைக்கு வருகை தந்த பணியாளர்களிடம் எவ்வளவு நேரமாக இருக்கிறீர்கள், டாக்டர்கள் நல்லபடியாக பார்க்கிறார்களா, மருந்து மாத்திரை கிடைக்கிறதா என்பது குறித்து கேட்டறிந்தார். மேலும் அவசர பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவு, சித்த மருத்துவம், பொது மருத்துவம் ஆகிய பகுதிக்கு சென்று பார்வையிட்டார். M L A அக்ரி கிருஷ்ணமூர்த்தி நிருபர்களிடம் பேசுகையில், மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண் பணியாளர்களுக்கு பிரசவ கால டாக்டர் இல்லை என தெரிய வருகிறது. பிரசவத்திற்கு தனியாக டாக்டர் நியமிக்க அரசு கவனத்திற்கு கொண்டு செல்வோம். சேத்துப்பட்டு அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு கட்டட வசதிகள் கூடுதலாக தேவை என்பதால் வந்தவாசி சாலையில் உள்ள சர்க்கரை பிள்ளையார் கோவில் அருகே ஐந்து ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அங்கு இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றப்பட்டு புதிய மருத்துவ கட்டடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் மருத்துவமனையில் மழைநீர் தேங்காமல் இருக்க வடிகால் வசதியும் போளூர் சாலையில் கால்வாய் அமைத்து எரிகால்வாய் இணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். ஆய்வின் போது சேத்துப்பட்டு அதிமுக நகர செயலாளர் எம். ஜி. ராதாகிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு துறை மாவட்ட செயலாளர் பரத் ராஜேந்திரன், முருகன், ஏசுபாதம், ரொசாரியா ஆகியோர் உடனிருந்தனர்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.